வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தர்பூசணி. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நாள் வரையும் ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போது அதில் ரெண்டு மருந்து ரெண்டு உரம் போட்டிருப்போம். இப்போ இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரஸ் தாக்குதல். இப்போது கொடி வந்து நல்லா வளர்ந்துருச்சு, ஆனால் வைரஸ் தாக்குதல் இப்போதைக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கனாலே தெரியுது, நம்ம நார்மலாக உள்ள ஒரு ஒரு கொடி வந்து நல்லா பியூர் பச்சை கலரில் இருக்கும். ஆனால் இந்த கொழுந்து எந்த கலரில் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள், அப்படியே மஞ்சளாக மாறிடுச்சு. இது வந்து டோட்டலாக வைரஸ் தாக்குதல்னால இப்படி இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ இலையில இன்னொரு பிரச்சனையும் ஒன்று இருக்குது.
வளைஞ்சிருந்தானா ஒன்றா அப்படியே கட்டி விடியாந்துருவா.
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா புழு, புழு ப்ளஸ் அசுவினி, இது ரெண்டும் இருக்குது பாருங்கள். இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் அதோட எச்சங்கள், புழுவோட எச்சங்கள். இந்த புழு இருக்கிற இடமெல்லாம் அப்படியே அந்த இலையை சுருட்டிடுது. இலையை சுருட்டி அந்த கொடியை வளர விடாமல் பண்ணிடுது. இப்போ இந்த புழு பிரச்சனையை கட்டுப்படுத்துறதுக்கு தான் அந்த வைரஸை பிரச்சனைகளை கட்டுப்படுத்துறதுக்கும் இப்போது மருந்து கொடுக்க போகிறோம். இது வந்து இது மூணாவது மருந்து. இப்போது நம்ம கொடி போட்டதுலேருந்து இது எத்தனாவது நாளுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு நாள் ஆச்சு. கொடி நம்ம விதை உண்ணதுலேருந்து இது வந்து முப்பத்தி அஞ்சு நாள் ஆச்சு. வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி எந்த சந்தேகங்கள் நம்ம சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க, நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஒரு சில பேர் பாதியிலே பார்த்துட்டு புரியாமல் ஒரு சில பேர் நமக்கு ஃபோன் அடித்து கேட்குறாங்க. அதனால் ஃபுல்லாகவே பார்த்துக்குங்க. இப்போ ஒரு சில செடிகளில் இப்போ நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ அதுக்கு என்னென்ன மருந்துங்கிறத பாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சாஃப். இந்த சாஃப் வந்து ஒரு டேங்க் வந்து இருபத்தஞ்சி கிராமு. இது வந்து கால் கிலோ பாக்கெட்டு, ஒரு பத்து டேங்க் அடிக்கிறாங்க. இது வந்து செடிக்கு வந்து நம்ம இந்த கொடிக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இந்த மஞ்சள் நோய், இந்த கொடி அழுகல், செடி அழுகல், அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து இந்த சாஃபை வந்து கட்டுப்படுத்துது. அதுக்காக தான் நம்ம இந்த சாஃபை கொடுக்குறோம். இதில் இப்போ ஒரு டேங்க்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி அப்படிங்கிற கணக்கில் கால் கிலோ பாக்கெட்டை வந்து பத்து டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்காங்க. இப்போ அடுத்ததாக வந்து எக்ஸோடஸ். இந்த எக்ஸோடஸுங்கிறது வந்து ஒரு டேங்க் வந்து முப்பத்தஞ்சு எம்எல் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்துவோம். இந்த எக்ஸோடஸ் எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புழு, இந்த புழு பிரச்சனையை வந்து கட்டுப்படுத்துறதுக்காகவும், செடி நல்லா வளர, அந்த கொடியை வந்து நல்லா வளர வைக்கிறதுக்காகவும், நல்லா பூ பிஞ்சு இறங்குறதுக்கு, பூ அதிகமாக பூக்கிறதுக்காகவும் இந்த நம்ம எக்ஸோடஸை பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக மந்திரா. இது வந்து ஒரு டேங்க்கு இருபது எம்எல். இது வந்து இந்த வைரஸ் தாக்குதலை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த மந்திரா மருந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மூணு மருந்தையும் தனித்தனியாக நம்ம டேங்கில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு டேங்கை ஃபில் பண்ணிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். இதோட அளவுகள்லாம் நான் சொல்லிட்டேன். இப்போ அந்த எக்ஸோடஸுங்கிறது வந்து நம்ம ஒரு டேங்க்கு முப்பத்தஞ்சு எம்எல் அப்படிங்கிற கணக்கில் நம்ம போட்டிருக்கோம் போடுறோம். அதே மாதிரி சாஃபு வந்து ஒரு டேங்க்கு இருபத்தஞ்சி கிராமு, மந்திரா வந்து ஒரு டேங்க்கு இருபது எம்எல்.
சரிங்களா? நம்ம கொடியில் வந்து எல்லா இடத்துலையும் சீராக படுற மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணிட வேண்டியதான், ஃபுல்லாகவே இப்போ அடிச்சிட வேண்டியதான். இப்போது இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வித் நம்ம அடித்ததுலேருந்து ஒன் வீக்குக்குள்ளே நம்ம இதோட ரிசல்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மஞ்சள் ப மஞ்சளாக இருக்கிற இது எல்லாமே நீங்கள் வந்து டோட்டலாக கிளியர் ஆகிறத வந்து நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்ததுக்கப் வந்து வரும்பொழுதே நீங்கள் அதை ப கண்டுபிடிச்சிடணும். பார்த்துட்டு அப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம மருந்து கொடுத்தா தான் நம்ம உடனடியாக சரி பண்ண முடியும். ரொம்ப நாளாயிடுச்சு, நாள் விட்டு நீங்கள் அதுக்கான மருந்து கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது செடியோட வளர்ச்சியை நீங்கள் பாதிக்கும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் பார்த்து முன்கூட்டியே மருந்து கொடுக்கறது நல்லது. இப்போ நம்ம அந்த மருந்து அடிக்கிறது வந்து கரெக்டாக முப்பத்தி அஞ்சாவது நாள் அடிக்கிறோம். ஒரு கொழுந்தில் கூட நீங்கள் அடிக்காமல் விட்டாலும் அந்த மறுபடியும் அந்த இது புழுவோ அல்லது வைரஸோ தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா இடத்துலையும் சீராக பிடிச்சிருங்க. இந்த வீடியோ பற்றி எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.